Tube Tamil வணக்கம். பிரிட்டனுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டெமர் அமைதி முயற்சிகளில் இப்போது ஏற்பட்டிருக்கின்ற ஸ்தம்பித நிலைக்கு முற்று முழுதாக டொனால்ட் ட்ரம்ப் தான் பொறுப்பு என்று குற்றம் சுமத்தி இருக்கின்றார். இந்த பேச்சுவார்த்தையில் அமைதியை காண்பேன் என்று கூறியது அவர்தான். எனவே அமைதி கனியை பறிக்க வேண்டியதும் அவருடைய கரங்களில் தான் இருக்கின்றது என்றும் சுட்டிக்காட்டிய அவர், நாங்கள் தொடர்ந்து அன்றாடம் அமெரிக்காவுடன் எப்போது அமைதி வரும் என்பது குறித்து தொலைபேசி வழியாக பேசிக்கொண்டுதான் இருக்கின்றோம். டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். தேர்தலுக்கு முன்னர் 24 மணி நேரத்தில் உக்ரைனிய ரஷ்ய போர்க்களத்தில் அமைதியை ஏற்படுத்துவேன் என்று கூறிய அவர், அதன் மூலமாக மக்கள் ஆணையை பெற்று அதிகாரத்திற்கு வந்த அவர் அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதை சொல்லாமல் சொல்லியிருக்கின்றார். மேலும் சுட்டிக்காட்டிய அவர், நான் உறுதிபட தெரிவிக்கின்றேன், இதற்கெல்லாம் டொனால்ட் ட்ரம்ப் தான் முற்று முழுதாக பொறுப்பு என்றும் அவர் கூறினார். ஆனால் கள நிலவரம் அப்படி இல்லை. டொனால்ட் ட்ரம்பினால் சொன்னதை செய்ய முடியவில்லை. அவர் அமைதியை கண்டிப்பாக நிலைநாட்ட வேண்டும் என்கின்றீர்கள். அது முடியாது போனால் உங்களிடம் இருக்கின்ற பி பிளான் என்ன என்றும் ஊடகவியலாளர்கள் கேட்ட பொழுது, பி பிளான் இரண்டே இரண்டு தான். முதலாவது, இப்போது இருக்கின்ற நிலையை விட உக்ரைனினுடைய கரங்களை மேலும் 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 பலப்படுத்த வேண்டும். அதற்கு நாங்கள் உதவி செய்ய தயாராகி விட்டோம். இரண்டாவது, அமைதி படையை உக்ரைனுக்குள் இறக்க வேண்டும். ரஷ்ய அதிபர் மட்டும் இந்த அமைதி திட்டத்தை நிராகரித்து போரை நான் தொடருவேன் என்று தன்னிச்சையில் ஆரம்பிப்பாராக இருந்தால் அமைதிப்படை உக்ரைனுக்குள் இறங்கத்தான் வேண்டும். இது குறித்த வேலைகளை நாங்கள் செய்ய தொடங்கிவிட்டோம். வெறுமனே வாய்ச்சொல்லில் பேசிக் கொண்டிருக்க முடியாது. இனி செயற்பாட்டில் இறங்க போகின்றோம் என்று அவர் குறிப்பிட்டார். இனியும் நாங்கள் காடு மலை தவிடு பொடி ஓணான் என்று பேசிக் கொண்டிருக்க முடியாது. களத்தில் இறங்க வேண்டும். இதுவரை காலமும் அப்படி பேசிக் கொண்டிருந்த காரணத்தினால் தான் ரஷ்யா உக்ரைனுக்குள் இலகுவாக இறங்கியது என்பதை அவர் வருத்தத்துடன் சொல்லாமல் இப்படி கூறியிருக்கின்றார். மேலும் பேச்சுக்களில் அதிக நேரம் செலவிட தான் விரும்பவில்லை என்றும் அரசியல் இராணுவ நடவடிக்கைகளில் அவசரமாக இறங்கியிருக்கின்றேன் என்றும் வருகின்ற வியாழக்கிழமை அமைதி படையொன்றை உருவாக்குவது தொடர்பான பேச்சுக்கள் ஆக்கபூர்வமாக நடைபெறும். இந்த அணியில் மேலும் கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, ஜப்பான் போன்ற நாடுகளை இணைத்துக் கொள்வது தொடர்பான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளும் விரைவாக முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் இத்தாலியினுடைய பாத்திரம் என்ன? பிரிட்டனினுடைய பிரதமர் நடத்திய காணொலி வழியான மெய்நிகர் சந்திப்பில் இத்தாலியினுடைய பெண் பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி பங்கேற்காமல் விலகி ஓடியிருந்தார். இப்பொழுது அவர் கூறுகின்றார், பிரிட்டன் பிரதமர் முன்னெடுப்பது போல இத்தாலியினுடைய இராணுவம் உக்ரைனில் சென்று இறங்காது என்றும், ஆனால் உக்ரைனுக்கு கியரண்டி வழங்குவதில் தாங்கள் துணை நிற்போம் என்றும் பல்டி அடித்திருக்கின்றார். எனவே ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு உள்ளே முரண்பாடு ஒன்று நிலவுவதை இத்தாலி, ஹங்கேரி போன்ற நாடுகளினுடைய பிரதிநிதிகளினுடைய செயற்பாடுகள் தெளிவாக காட்டுகின்றன. அமெரிக்காவினுடைய பொருளாதார பொறிக்குள் மாட்டிக்கொண்ட இத்தாலியினுடைய பிரதமர் ஜியோர்ஜியா மெலனி அமெரிக்காவை மீறி அடுத்த காயை நகர்த்த முடியாத அளவிற்கு இருக்கின்றார். ஈலன் மஸ்கினுடைய பகாசுர முதலீடு ஒன்று இத்தாலிக்குள் செல்வதனால் அவரால் வாய் திறக்க முடியவில்லை. இதே நிலைதான் ஹங்கேரி நாட்டிற்கும் இருக்கின்றது. ஹங்கேரி நாடு எரிவாயுவை மலிவு விலையில் தொடர்ந்தும் ரஷ்யாவிடமிருந்து வாங்குவதனால் ரஷ்ய அதிபருக்கு நண்பனாகவும், அதே போல டொனால்ட் ட்ரம்பினுடைய கடும்போக்குவாதம் போல தாமும் கடும்போக்குவாதத்தில் இருப்பதனால் அவரை ஆதரிப்பதாக வேடமிட்டது. இப்பொழுது ஹங்கேரி நாட்டினுடைய தேசிய தினத்தில் பேசிய அந்த நாட்டினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பான், உக்ரைனை ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஒரு காலமும் சேர்வதற்கு தான் அனுமதிக்க மாட்டேன் என்று கூறியிருக்கின்றார். அவருக்கு வீட்டோ அதிகாரம் இருக்கின்றது. ஹங்கேரி நாடு வீட்டோ அதிகாரத்தை பாவித்தால் உக்ரைனை ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்க்க முடியாது. ஆனால் உக்ரைனில் ரஷ்யாவினுடைய ஆதரவு பெற்ற ஒரு கைப்பொம்மை அரசு வருமாக இருந்தால் அந்த கைப்பொம்மை அரசை ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்ப்பதற்கு தாங்கள் இணங்குவோம் என்று ரஷ்யா கூறியிருந்தது. எனவே இப்போதிருக்கின்ற செலன்ஸ்கி தலைமையிலான அதிகார வர்க்கத்தை ஐரோப்பிய ஒன்றியத்திற்குள் நுழைவதற்கு ஹங்கேரி விடாது என்பது முக்கிய விடயமாகும். ஹங்கேரி நாட்டினுடைய தேசிய தினத்தில் பேசிய விக்டர் ஓர்பான் ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவினுடைய பல ஊடகவியலாளர்களை தடுத்து நிறுத்தினார். இந்த ஊடகவியலாளர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்திடம் இருந்தும் அமெரிக்காவிடம் இருந்தும் பணத்தை வாங்கி ஊடகவியலாளர்கள், நீதிபதிகள், தொண்டு நிறுவனம் என்று இங்கு வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். இவர்களை அனுமதிக்க முடியாது என்று விரட்டி அடித்திருக்கின்றார். இப்படியான இக்கட்டான நிலையில் திங்கட்கிழமை வரை பொறுத்திருக்க வேண்டும் என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப் திடீரென ஏமன் நாட்டில் ஹவுதி ஆயுததாரிகள் மீது ஆழ ஊடுருவி தாக்குங்கள் என்று அதிரடி உத்தரவை பிறப்பித்தார். அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்களை இவர்கள் தாக்குகிறார்கள், இவர்களை மன்னிக்க முடியாது என்று ஏதோ அமெரிக்க அதிபர் தூக்கத்தில் இருக்கும் பொழுது தாக்குதல் ஒன்று நடந்தது போலவும் எழுந்து உடனடியாக மறு தாக்குதலுக்கு உத்தரவு போடுவது போலவும் ஒரு நாடகத்தை ஆடியிருக்கின்றார். ஆனால் ஹவுதி ஆயுததாரிகள் சென்ற ஆண்டு அமெரிக்காவினுடைய வர்த்தக கப்பலை தாக்கியதாகவும் 4 மாதங்களுக்கு முன்னதாக அமெரிக்காவினுடைய போர்க்கப்பலை தாக்கியதாகவும் அதற்கே இந்த தாக்குதல் என்றும் அவர் கூறினார். இந்த தாக்குதலில் ஏமன் நாட்டில் 24 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். ஹவுதி ஆயுததாரிகளுக்கு உதவி செய்கின்ற ஈரானை மன்னிக்க முடியாது என்று அவர் கூறுகின்றார். மேலும் ஹவுதி ஆயுததாரிகள் தங்களுடைய ஏவுகணை கட்டமைப்பையும் சட்டலைட்டுகளினுடைய கோணங்களையும் தாக்குதலுக்கு ஏற்ப புதிய தளத்தில் மாற்றிய காரணத்தினால் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகின்றது. இதில் எந்த காரணம் உண்மை என்று தெரியாமல் 3 காரணங்கள் உலக ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றன. இதற்கு பதிலளித்த ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் ஆராக்சி, எக்ஸ் வலைத்தளத்தில் எழுதுகின்ற பொழுது, அமெரிக்கா யார் ஈரானினுடைய வெளியுறவு கொள்கையை தீர்மானிப்பதற்கு 1979ஆம் ஆண்டு ஈரானில் இஸ்லாமிய குடியரசு புரட்சி ஏற்பட்டதன் பின்னர் அமெரிக்காவிற்கு அங்கு எந்த வேலையும் கிடையாது என்பது அமெரிக்கா அறிந்ததே. எனவே ஈரானினுடைய வெளியுறவு கொள்கைகளில் அமெரிக்காவிற்கு எந்த வேலையும் இல்லை என்றும் எமது நாட்டினுடைய வெளிவிவகார கொள்கை பற்றி பேச டொனால்ட் ட்ரம்பிற்கு எந்த அதிகாரமும் கிடையாது என்று பதிவிட்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் எதற்காக இந்த தாக்குதலை நடத்தினார்? ரஷ்யா தொடர்பான கேள்விகள் கேள்விகளாகவே கிடக்க ஏமனுக்குள் அமெரிக்காவினுடைய தாக்குதல் திசை திரும்பி இருந்தது ஏன் என்பதும் ஒரு கேள்விதான். அதேவேளை ரஷ்யாவும் இந்த விவகாரத்தில் ஒரு பதிலை குறிப்பிடாமல் வேறொரு திசையில் தன்னுடைய காயை நகர்த்தி இருந்தது. குர்ஸ்க் நகர பகுதியிலே இப்பொழுது பெரும்பகுதி ரஷ்யாவினால் மீட்கப்பட்டிருந்த வேளையிலே அங்கு அழிந்து கிடக்கின்ற நகரமும் பாதிக்கப்பட்ட மக்களையும் ஆய்வு செய்த ரஷ்யா உக்ரைனிய படைகள் பயங்கரவாதிகள் என்றும் அவர்கள் போர்க்குற்றம் இழைத்திருக்கின்றார்கள் என்றும் சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றில் அவர்களை கொண்டு சென்று ஒப்படைப்பதற்கான விசாரணைகளை ரஷ்யாவினுடைய விசாரணை குழு ஆரம்பித்திருப்பதாகவும் கூறியிருக்கின்றார்கள். உக்ரைனுடைய போர்க்குற்றம் நிரூபிக்கப்படுவது ஒருபுறம் இருக்க, ரஷ்ய அதிபரை கண்ட இடத்தில் கைது செய்வதற்கான உத்தரவை போர்க்குற்ற நீதிமன்றம் பிறப்பித்திருக்கின்ற வேளையில் எப்படி ரஷ்யா அங்கு செல்ல போகின்றது என்பதும் சுவாரஸ்யமான கேள்விதான். இந்த நிலையில் பேச்சுவார்த்தை பற்றி உக்ரைன் ஏதாவது கதைக்கின்றதா என்றால் உக்ரைனும் அதை மறந்து கிரிமியா குடாவில் இருக்கின்ற பாரிய எண்ணெய் குதத்தின் மீது நடத்திய தாக்குதலில் 1250 சதுர கிலோமீட்டர் பரப்பளவிற்கு பாரிய வெடிப்பும் தீப்பிழம்புமாக இருக்கின்றது. 200க்கும் மேற்பட்ட ரஷ்ய தீயணைப்பு படையினர் இதை அணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே உக்ரைனில் ஓர் அமைதியை ஏற்படுத்த முடியாததால் தான் இவர்கள் இப்படியெல்லாம் பக்க விளையாட்டுகளை செய்கின்றார்களா என்பது சாதாரண ஏழை எளிய மக்களின் கேள்வியாக இருக்கும். இதற்குள் அமெரிக்காவிற்குள் வீசிய புயலினால் கன்சாஸ், மிசிசிப்பி, மிசூரி ஆகிய பகுதிகளில் 33 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். கார்கள் வீடுகளை எல்லாம் தகர்த்து பிடுங்கி எறிந்திருக்கின்றது சுழிக்காற்று. 2 லட்சம் வீடுகள் மின்சாரம் இல்லாமல் கிடக்கின்றன. இவ்வாறு உக்ரைனில் உருவாகிய பிரச்சனையும் அதனுடைய பிரதிபலிப்புகளும் உலக அரங்கில் பல்வேறு நாடகங்களை ஆடியிருக்கின்றன. ஆனால் உண்மையான கருவூலத்தை தொடுவதற்கு எல்லோருமே அச்சமடைகின்றார்கள் என்பதை மட்டும் இந்த செய்தி தெளிவாக காட்டுகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.